ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துல வருது. அந்த தேர்தலில் பார்க்கும்போது என்ன ஆயிடும்னா, இவங்களும் தமிழர் தலைமைப்பா, இவங்களும் தமிழர் தலைமைப்பா, பாருப்பா ஐயா டிடிவி தினகரன் நம்ம தமிழர் தலைமைம்பா. இன்னொருத்தர் சொல்லுவான், இல்ல இல்ல ஐயா பாட்டாளி மக்கள் அன்புமணி ராமதாஸ் தான் தமிழர் தலைமைம்பா. இன்னொருத்தர் சொல்லுவான், ஆஹ் அண்ணன் திருமாவளவன் தமிழர் தலைமையுமா. இவ்வளவு பல பேர் இருந்துட்டு இருந்ததை ஒரேடி அடிச்சுட்டாங்க. ரெண்டு சீட்டு ஒத்த சீட்டு, அதிகப்படியா பத்து சீட்டு, காம்ப்ரமைஸ் முடிஞ்சு போச்சு. அப்ப சீட்டுக்காக தான் நாடு தவிர நாட்டுக்காக நாங்க இல்லை சொல்லி முடிச்சுட்டாங்க. தனியா நின்னாலும் தன் தம்பிகளை வந்து அடகு வைக்காம நிற்பார் சீமானு. ஆனா உங்களை மாதிரி கிடையாது. ரெண்டு சீட்டு மொத்தம் கிட்ட மூணு சீட்டு, அதுல ஒத்த சீட்டை கூட வந்து பொது தொகுதியில வாங்கல. ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கிட்டுலாம் வந்து பேசிட்டா அண்ணன் சொல்லியிருக்கிறார் அவங்களெல்லாம் பத்தி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இது போல நேரங்கள்ல நம்ம வந்து முகத்தை கழிச்சிடணும். அப்படி இல்லைன்னு வச்சாங்கன்னா திருப்பி எந்திரிச்சு வருவாங்க. சீமான்லாம் வந்து அதெல்லாம் சரி வராதுங்க, இந்த மாதிரி பேசுங்க நீங்க, என்ன என்கிட்ட வந்து பதவியை பிடிக்கிற போறாங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என் பேரை வந்து எதுலையுமே போட மாட்டாங்களா நாம் தமிழர் கட்சி போஸ்ட்ல? தேவையில்லை. என்னோட புத்தகங்கள்ல மாசம் மாசம் மூவாயிரம் புத்தகங்கள் என்னோட பேர் தான் வந்துகிட்டு இருக்குது. உறவுகளுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நேரத்திலையும் சரி, அந்த தலைவன் யாரு அப்படிங்கிறத சுற்றுப்புற சூழலும் அந்த களமும் தான் வந்து முடிவு பண்ணும். அது போலதான் அண்ணன் சீமானை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இந்த களம் தான் நம்மளை வந்து உண்டு பண்ணி கொண்டாந்துச்சு. அண்ணன் சீமான் என்னைக்குமே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தலைவர் ஆவேன், நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சியை வந்து உருவாக்குவேன் அப்படின்னு வந்து அவரே நினைச்சது கிடையாது. அதே போலதான் இன்னைக்கு இருக்கிற தம்பிகள் அத்தனை பேர். அப்படியாப்பட்ட அண்ணன் சீமான் அவர்கள் இது வரைக்கும் வந்து இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் வந்து உண்மையா இருந்திருக்கிறாரு. அந்த உறுதித்தன்மை வேற யாருக்குமே இல்லை அப்படிங்கிறதுனாலதான் அண்ணன் சீமான் வந்து உறுதியா வெல்வாரு அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்றோம். ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒவ்வொரு கட்சிகள் உருவாகுன அந்த வரலாறை பார்க்கணும். வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் வைகோ அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பல காரணங்கள்லாம் சொன்னாலும் கூட முதன்மையா இவங்க வந்து அடுத்தது ஐயா மு க ஸ்டாலினை வந்து திமுக கொண்டாடுறாங்க, அதை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் வந்து அண்ணன் வைகோ வந்து இருந்தாங்க. ஆனா அந்த வைகோ இன்னைக்கு அவரோட வாரிசு ஐயா துரை வையாபுரிங்கிற துரை வைகோவுக்காக இவர் எந்த வாரிசை வந்து எதிர்த்தாரோ அந்த வாரிசுகிட்ட போய் அந்த இடத்துல நின்றுகிட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் நாங்க பேசி முடிச்சிட்டோம், ஆனா சீட்டெல்லாம் பேசணும், எங்களால நோட்டை மட்டும் பேச முடியலங்கிற இந்த கதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது நம்ம இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா திருப்பி அடி திமிரி எழு, யாரு நம்ம அண்ணன் திருமாவளவன் எவ்வளவு பெரிய ஆளா வந்து அவரெல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அவர் அங்கிருந்து வராரு. எத்தனை சீட்டுன்னு பார்த்தா ரெண்டே சீட்டு. ஒன்னு அண்ணன் ரவிக்குமாருக்கு ஒரு சீட்டு, இன்னொன்னு வந்து இவருக்கு ஒரு சீட்டு. ஏதோ அந்த சமூகத்துல வேற யாருக்குமே அறிவே இல்லைங்கிற மாதிரியும் தனக்கு தான் இருக்குங்கிற மாதிரியும் தான் வெளியில இருக்கவங்க பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இப்ப நான் ஒரு பத்திரிகையாளரா சொல்றேன், நீங்க எத்தனை தடவை நீங்க எம்பி ஆவீங்க?
அதே போல் அண்ணன் ரவிக்குமார் எத்தனை தடவை எம்பி ஆக்குவீங்க? ஏன் அந்த பகுதியில் இருக்கிற அண்ணன் தம்பிகள் வேற யாருமே உழைக்கலையா? இந்த கட்சிக்காக இருக்க மாட்டானா? ரைட்டு, அது உங்க கட்சி ஏதோ ஒன்று பண்ணிட்டு போங்க. ஆனா அதே சமயத்துல நாங்கள் தான் வந்து எங்களோட சமூகத்துக்கு வந்து பாதுகாவலர், நாங்க உரிமையை கேட்க போறோம் அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா பொது தொகுதியை வந்து இந்த வாட்டி நம்ம வந்து கேட்டு வாங்க முடியல, அந்த நிலைமையில தான் இருக்குது. அண்ணன் வேல்முருகன் ஒரு சீட்டு கூட கிடையாது. அடுத்து தமிழர் தலைமையா வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்பெல்லாம் வந்து பயங்கரமா பில்டப் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐயா டிடிவி தான் பாஜகவை எதிர்க்கிறது ஒரே சக்தி, ஐயா டிடிவி தான் பெரிய புரட்சியை உண்டு பண்ண போறாருன்னு அப்பே நாங்கெல்லாம் சொன்னோம். அவர் வச்சிருக்க குக்கர்ல கறி வேகும், காய்கறி வேகும், இவரோட பொய் மட்டும் தமிழக மக்கள் மத்தியிலே வேகாது அப்படின்னு நம்ம சொன்னோம். கேட்கல. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா, நிறைய சீட்டு கொடுத்தாங்களாம், இந்த இடத்தெல்லாம் போய் நில்லுங்கன்னு சொல்லி அவங்க வந்து வேற ஒரு நம்பர் சொன்னாங்களாம். ஆனா அண்ணன் டிடிவி சொல்லிட்டாராம், என்கிட்ட வந்து நிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை, எங்க ஆட்களே வந்து எட்டு பேர் தான் வந்து அந்த இடத்துல நிக்கிறேன்னு சொல்றாங்க, அதனால எங்களுக்கு வந்து எட்டு சீட்டு கூட வேணாம், ரெண்டு சீட்டு போதும்னாராம். அதுலயும் ஒரே ஒரு சீட்டு கொடுத்தாலும் நிப்பாராம். ஏன்னா அந்த இடத்துல வந்து அவங்க கொள்கை தான் வெல்லணுமா. எது அவங்களோட கொள்கை? பாஜகவோட தலைவர் ஐயா மோடி அவர்களை பிரதமராக்குறது தான் அவரோட கொள்கையா. ஆனா அவரை தான் நம்பி இந்த எஸ்டிபிஐ கட்சி போன தடவைலாம் சொன்னுச்சு, பிஜேபி எல்லாம் எதிர்க்கிறதுக்கு சரியான தமிழ்நாட்டுல வந்து அவர் தாங்க அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு இதுதான் நிலைமை. அந்த பக்கம் அவரு. அடுத்தது இங்க எங்க ஐயா இருக்கிற தமிழக முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி, ஜேபி ஜான் பாண்டியன், அவருக்கு எத்தனை தொகுதின்னு பார்த்தா அவருக்கு ஒரு தொகுதி. அடுத்து எஸ்டிபிஐ ஒரு கட்சி, அவங்களுக்கு ஒரு தொகுதி. ஐயா பாரிவேந்தருக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த தொகுதினே தெரியல. எதுக்கு இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து பார்க்க வேண்டியதா இருக்குன்னா, விசிகா நம்ம வந்து பெரிய கட்சின்னு நினைக்கிறோம், அவங்க ரெண்டுல மடங்கிடுறாங்க. இந்த டிடிவி தினகரன் ரெண்டுல மடங்கிடுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி ஏதோ ஒரு பத்து தொகுதி வாங்கியிருக்கு, ரைட்டு. மிச்ச சொச்சம் எல்லா கட்சிகளுமே ஏதோ கொள்கைகள் கோட்பாடுகள்லாம் அப்படியே முறுக்கி எந்திரிச்சு வந்திருந்தா கூட இப்ப எதுவுமே இல்லையே தேர்தலில். சின்ன சின்னதுக்கெல்லாம் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு ஒரு சமாதானத்தை சொல்லிக்கிட்டு அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் போய் அடகு வச்சுக்கிட்டு, அதுக்கு தான் அண்ணன் சீமான் சொன்னாரு, இல்லை இவர்களை நம்பி நம்ம வந்து என்னைக்குமே கூட்டணி வைக்க முடியாது. பல கிறுக்கு பயல்கள் இங்க பேசிட்டு இருந்தான், தனியா நின்று என்ன பண்ண போற, நீங்க தனியா நின்று என்னதான் செஞ்சிட போறாரு, எங்க இடத்துல நாங்க சொன்ன ஆட்களை, நாங்க நிக்க வேண்டிய தொகுதிகளில் நாங்க நினைக்கிற ஆட்களை நிறுத்த முடியும். அவங்களுக்கு என்ன தகுதிகள் இருக்குன்னு பார்ப்போம் தவிர அவங்களோட சாதி இந்த சாதியா நீ வந்து தாழ்த்தப்பட்ட பகுதியெல்லாம் நிப்பாட்டணும், நீ தனி தொகுதியில நிக்கணும் அப்படிலாம் நாங்க சொல்ல மாட்டோம். ஏன்னா இது கூட வந்து என்னோட சமூகத்துக்கு வந்து நான் கொடுக்கல, என் தமிழ் இனத்துக்கு நான் கொடுக்கலன்னா இந்த கட்சி எதுக்கு, குச்சை வச்சு அழகா டயர் வண்டி ஓட்டிட்டு போயிடலாமே அப்படிங்கிற அண்ணன் சீமானோட குறிக்கோள். அதை முறியடிக்கணும்னு தான் பல பேர் வந்து இங்க வந்து முனைஞ்சு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆஹ் சீமான் வந்து எப்படி இருந்தாலும் கூட்டணிக்கு வந்துடுறோங்க. அதுல என்னன்னாங்க, எல்லா பயலும் பிச்சை எடுத்து தின்னுட்டு இருப்பான், ஒரே ஒருத்தன் மட்டும் உழைச்சி தின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு கிலோ அரிசியை வாங்கி அதை பொங்கி கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு அதை வந்து மறுநாள் வச்சிருந்தா அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மறுநாள் ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டுட்டு அடுத்த அன்னைக்கு ராத்திரியும் அதே சோறு எடுத்து சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் உழைச்சி வந்து வந்துட்டு இருப்பான். அதில் இவன் சொல்லுவான், தம்பி நான் பிச்சை எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் நிறையா பிரியாணியா தின்னேன், கறி சோறா தின்னேன். யார் இந்த ஓசி சோறு திங்கிற பயல்வோ.
இந்த உழைச்சி திங்கிறான் பாருங்க, அது போலதான் எங்க அண்ணன் சீமான். அது போல கட்சி தான் naamtamilar கட்சி. இந்த இடத்துல naamtamilar கட்சியை தவிர வேற யாருமே வந்து உண்மையா கிடையாதுங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து அவங்களால வந்து எதையுமே பேச முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஒரு சின்ன சின்ன வேலை, இந்த தேர்தல் இல்லைன்னா அடுத்த தேர்தல், அடுத்த தேர்தல் இல்லைன்னா அடுத்த தேர்தல், ஒரு மாறுதல் வேணும் தானங்க வராங்க. நீங்களும் தமிழர் தலைமைன்னு நம்பி தானங்க வராங்க. ஆனா அதை கூட வந்து உங்களால வச்சுக்க முடியலையே. நேற்று பாக்குறேன், பாட்டாளி மக்கள் கட்சியில எவ்வளவு தொண்டர்கள் அங்கிருந்து வெளியில வந்துருச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. இதே நிலைமை தாங்க விசி காலம் சொல்லல, ஆனா உள்ளுக்குள்ள வந்து வெம்புறாங்க. நிறைய பேர் வந்து நான் கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன். நிறைய பேரை வந்து நான் வேணாலும் எடுத்து போறவும் தயாராகவும் இருக்கிறேன். அவங்க வந்து சொல்றாங்களே தவிர என்ன செய்யறது, எங்க தலைவர் வந்து ரொம்ப நேசிச்சிட்டோம் அப்பெல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இருந்து முழுமையா மாறுதல் வர ஒரே ஒரு கட்சி வந்து naamtamilar கட்சி தான், அண்ணன் சீமான் தான். இந்த களம் பாருங்க எவ்வளவு அழகா இயற்கை வந்து வடிவமைச்சு கொடுத்துருக்குது. இவங்க எல்லாம் சரியா இருந்திருந்தாங்கன்னா இன்னொரு தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னொரு ஒன்றரை வருஷத்துல வருது. அந்த தேர்தலில் பார்க்கும்போது என்ன ஆயிடும்னா, இவங்களும் தமிழர் தலைமைப்பா, இவங்களும் தமிழர் தலைமைப்பா, பாருப்பா ஐயா டிடிவி தினகரன் நம்ம தமிழர் தலைமைப்பா. இன்னொருத்தர் சொல்லுவான், இல்ல இல்ல ஐயா பாட்டாளி மக்கள் அன்புமணி ராமதாஸ் தான் தமிழர் தலைமைம்மா. இன்னொருத்தர் சொல்லுவான், ஆஹ் அண்ணன் திருமாவளவன் தமிழர் தலைமைம்மா. இப்போ பல பேர் இருந்துகிட்டு இருந்ததை ஒரேடி அடிச்சுட்டாங்க. ரெண்டு சீட்டு ஒத்த சீட்டு, அதிகப்படியா பத்து சீட்டு, காம்ப்ரமைஸ் முடிஞ்சு போச்சு. அப்ப சீட்டுக்காக தான் நாடு தவிர நாட்டுக்காக நாங்க இல்லை சொல்லி முடிச்சுட்டாங்க. ஆனா இந்த இடத்துல எவ்வளவு ஒரு வசவு சொல்லுக்களை வாங்கிக்கிட்டு சின்னம் கூட கையில இல்லாம இன்னைக்கு வந்து தன் எண்ணத்தை மட்டுமே வந்து வெளியில வச்சுக்கிட்டு நிக்க ஒரே ஒரு ஆள் யாரு? அண்ணன் சீமான் தான், naamtamilar கட்சி தான். இதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எங்க தலைவர் வந்து அங்க இயக்கம் கட்டும் போகும்போது அங்க இருந்தவங்க எல்லாருமே பெரியவங்க. ஆனா அண்ணன் வந்து கடைசியில தான் வராங்க. ஆனா அண்ணனோட அந்த இயக்கம் தான் இன்னை வரைக்கும் வந்து நின்றுகிட்டு இருக்குது. வெளியில உலகத்துல முழுவதும் அந்த இயக்கத்துக்கு தான் வந்து பேர் புகழ் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அந்த இயக்கம் தான் வந்து தமிழருக்கான தலைமையை வந்து நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போலதான் எங்களுக்கு எவ்வளவு வசவுகள் வேணாலும் பாடுங்க, என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்க, சீமான் தனியா நின்று என்ன செய்ய போறாருன்னு சொல்லுங்க. ஆனா தனியா நின்னாலும் தன்மானத்தோட நிற்பார் சீமான், தனியா நின்னாலும் தன் தம்பிகளை வந்து அடகு வைக்காம நிற்பார் சீமான். ஆனா உங்களை மாதிரி கிடையாது. ரெண்டு சீட்டு மொத்தம் கிட்ட மூணு சீட்டு, அதை ஒத்த சீட்டை கூட வந்து பொது தொகுதியில வாங்கல, ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டை வாங்கிட்டுலாம் வந்து பேசிட்டா அண்ணன் சொல்லியிருக்கிறாரு அவங்களெல்லாம் பத்தி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இது போல நேரங்கள்ல நம்ம வந்து முகத்தை கழிச்சிடணும். அப்படி இல்லைன்னு வச்சாங்கன்னா திருப்பி எந்திரிச்சு வருவாங்க. சீமான்லாம் வந்து அதெல்லாம் சரி வராதுங்க, இந்த மாதிரி பேசுங்க, நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க பேசுங்க. ஏன்னா என்கிட்ட வந்து பதவியை பிடிங்கிற போறாங்களா? அதெல்லாம் எதுவுமே கிடையாது. என் பேரை வந்து எதுலையுமே போட மாட்டாங்களா naamtamilar கட்சி போஸ்ட்ல? தேவையில்லை. என்னோட புத்தகங்கள்ல மாசம் மாசம் மூவாயிரம் புத்தகங்கள் என்னோட பேர் தான் வந்துகிட்டு இருக்குது. நல்ல நான் எனக்குன்னு நம்ம வந்து தனியெல்லாம் யாரும் தரணும்னு அவசியமும் இல்லை. ஆனா உண்மையை வந்து உள்ள நேரத்துல வந்து சொல்லிட்டு போயிடணும். அது மறைச்சிட்டோம்னு வச்சுங்க சரி வராது. திருப்பி இன்னொருத்தன் எந்திரிச்சு வருவான். இப்ப பாருங்க, தெலுங்கர்கள், தமிழர்கள், மலையாளிகள் நம்ம என்னைக்கும் பிரிச்சு பார்க்கல, எல்லாம் சகோதர இனமா தான் பார்க்கிறோம். ஆனா என்ன நடக்குது?
திராவிட தெலுங்கு தேசிய கட்சின்னு சொல்லி வந்து அவன் சொல்லிட்டு இருக்கிறான், அண்ணன் சீமான் வந்து பேசுறது தமிழ் தேசம் சரியில்லையான்னு. அவனோட கட்டமைப்பு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க வந்து naamtamilarkatchi தெலுங்கர்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி போய் காட்டுற மாதிரி காட்ட பாக்குறான். ஆஹ் அப்படியே நீ வச்சுக்கிட்டா கூட எல்லா தமிழரும் ஒன்று சேர்ந்தோம்னா என்ன செய்வ நீ? அப்படிலாம் கேட்க போறது இல்லை. இவங்களோட கட்டமைப்பு எப்படி கொண்டு வராங்கன்னா, இவங்கெல்லாம் எதிராளிகள் போல. அப்பெல்லாம் நாங்கள் வந்து என்னைக்குமே நின்னது கிடையாது. ஆனா காலம் தான் தீர்மானிக்கும் இந்த மண்ணுக்கானவன் யாரு, மக்களுக்கானவன் யாருன்னு. இன்னைக்கு எல்லாருமே ஒட்டு மொத்தமும் சேர்ந்து வந்து எதிர்க்கிறீங்கல்ல, அப்பயே தெரியுது யார் இந்த மண்ணுக்கு வந்து உண்மையா இருக்கிறாங்க, யார் இந்த மக்களுக்கு உண்மையா இருக்கிறாங்கன்னு. அந்த உண்மைத்தன்மை தான் உங்களுக்கெல்லாம் வந்து உறுத்துது. இந்த சமயத்துல களம் அழகா திமுக naamtamilar இப்படிதான் இருக்கு. இந்த தேர்தலில் உறுதியாக naamtamilarkatchi சரியாக வேலை செய்தா வென்றுடும். அப்ப சரியான வேலைன்னா என்னன்னா, வேட்பாளர் பின்னாடியே தான் நூறு பேர் போகணும், இந்த பக்கமே தான் நூறு பேர் போகணும், அதெல்லாம் விட்டுடணும். விட்டுட்டு அந்த பகுதியில வந்து யார் யாருக்கு எந்தெந்த வேலை தெரியும், இப்ப என்னால வந்து ஊடகத்துல கொண்டு போக முடியும்னா ஊடகத்தை கொண்டு போயிடணும். அந்த பகுதியில உண்மையிலேயே நீங்க வந்து கட்டமைப்பு பண்ணி அந்த பகுதியில வந்து தம்பிகளை வச்சிருந்தா அந்த பகுதி போகும்போது உங்கள்கிட்ட தம்பிகளை வந்துட போறான். அப்ப இது போலலாம் நீங்க வந்து கட்டமைச்சு சரியா வந்து கொண்டு போயிட்டீங்கன்னா சரியா இருக்கும். திட்டமிடல்ன்றது ஒண்ணு வேணும். இந்த தடவை தஞ்சாவூரை நீங்க எடுத்துக்கோங்களேன், திமுக naamtamilar இப்படிதான் இருக்கு. ஒருவேளை வாக்கு சதவீதம் வந்து naamtamilar குறைச்சு வாங்குனுச்சுன்னா நான் மனம் திறந்து சொல்றேன், எங்க அண்ணன் தான் நிக்கிறாரு. அதுக்கு காரணம் வந்து எங்க அண்ணன் எங்க பிள்ளைகளா தான் இருப்பாங்களே தவிர எக்காரணத்துக்கு ஒன்றும் பொதுமக்களா இருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த தடவை களம் வந்து அண்ணா திமுக இங்க நிக்கல தஞ்சாவூர்ல, அதுக்கு பதிலாக தேமுதிக தான் நிப்பாட்ட போகுது. அதே போலதான் வந்து திமுக naamtamilar இதுதான் இருக்க தவிர வேற எந்த வித பெருங்கட்சியுமே இங்க கிடையாது. இந்த களத்துல வெல்லனா வேற எந்த களத்துல வெல்லுவோம் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டு இதே போல வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒன்பது தொகுதியில காங்கிரஸ் வந்து நிக்குது. அந்த ஒன்பது தொகுதியிலையும் உறுதியா காங்கிரஸ் வந்து மண்ணை கவ வைக்கணும். இதை வந்து உறுதி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வேலையை பார்க்க ஆரம்பிச்சோம்னா சரியாயிடும். இந்த இடத்துல வந்து அண்ணன் சீமான் வரல, இந்த இடத்துல வந்து எங்களுக்கு இதெல்லாம் குறை, அதெல்லாம் விட்டுடணும். என்னத்தை வந்து உறுதியா சொல்லி நம்ம வந்து அண்ணன் சீட்டு கேட்டோம், நம்ம வந்து எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், நாங்க செய்யறோம் தான் சீட்டு கேட்டோம். எல்லா கட்சியிலையும் தலைவர்கிட்ட என்ன செய்யறாங்க, நோட்டை கொடுத்து போய் சீட்டு வாங்கிட்டு வராங்க. ஆனா இங்க அப்படிலாம் யாரும் செய்யல. உங்கள்கிட்ட இந்த நாட்டை காப்பாற்றுற பொறுப்பை வந்து முக்கியமான பொறுப்பை உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறோம். இந்த சமயத்துல அதை உணர்ந்துகிட்டு நம்ம பிள்ளைகளும் சரி நம்ம வேட்பாளர்களும் சரி சரியா களம் ஆடுவாங்க நான் நம்புறேன். களம் ஆடணும். நான் முழுமையா இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒத்துழைப்பு கொடுப்பேன். எந்தெந்த வகையில கொடுப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊடகத்துறையில இருந்து கொடுப்பேன், அது நியாயமா நேர்மையா கொடுப்பேன். அதே போல அந்த பகுதியில இருக்கிறவங்க நியாயமா நேர்மையா வந்து வேலை செய்யணும். ஏன்னா இந்த வேலை வந்து அண்ணன் சீமானுக்கானது இல்லை அப்படிங்கறத முதல்ல உணரணும். உங்க வீட்டுல இருக்க பொம்பளைகளை வீட்டுல இருந்து வெளியில அனுப்பிட்டு வந்து அங்கிருந்து அவங்க வீட்டுக்கு வரது கூட எத்தனை டாஸ்மாக வந்து தாண்டி வராங்கிற முடிவு பண்ணிக்கணும். இன்னைக்கு தமிழ்நாடு வந்து அப்படியே சொர்க்க பூமியாட்டம் இருக்கு அப்படிங்கிறதுல எந்த அளவு பொய் இருக்குங்கிறத நீங்க தான் வந்து வெளிக்காட்டி கொண்டாடணும். ஏன்னா ஊடகத்துல நான் கொண்டாந்துடுறேன், அதே போல் நீங்க அதை வந்து உணரணும், அங்க வந்து அதெல்லாம் பேசணும், உங்க மக்கள்கிட்ட சொல்லணும். இல்லை இப்படிதான் நடந்துகிட்டு இருக்குங்கிற உண்மையை தன்மையை நீங்க வந்து எடுத்து சொல்லணும். அப்படி சொன்னா வந்து உறுதியா வந்து naamtamilar கட்சி வெல்லும். naamtamilar கட்சி வெல்றதை எவனாலையும் வந்து இதுக்கப்புறம் தடுக்க முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் சீமான் தான் முதலமைச்சர். இதை வந்து காலம் போட்ட கணக்கு. அதனாலதான் எல்லாருமே இன்னைக்கு வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போய் கிடக்குறாங்க. இல்லை ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்கு வந்து விலை போயிட்டாங்க. விலை போகாத ஒரே ஒரு தலைமை தமிழரோட தலைமை, தலைவர் பிரபாகரன் மாதிரி அண்ணன் சீமான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டிக்கிட்டு அந்த ஒரு உரத்தை ஏற்றிக்கிட்டு வெளியில போய் நம்ம வந்து வேலையை பார்த்தோம்னா உறுதியாக வெல்லலாம். நன்றி, வணக்கம்.